கம்போடியாவின் சியாம்ரிப் நகரில் அங்கூர் தமிழ்ச்சங்கம் சார்பில் மாமன்னன் Rajendra cholan Kadaram வென்ற ஆயிரமாவது ஆண்டு விழாவை ஒட்டி மாநாடு தொடங்கியுள்ளது. இதுகுறித்து அங்கூர் தமிழ் சங்கத்தின் செயலாளர் தாமரை சீனிவாசராவுடன் நமது செய்தியாளர் இளவரசன் நடத்திய நேர்காணலை தற்போது காணலாம்.
Cambodia நாட்டில் உள்ள சியாம்ரிப் நகரில் நம்ம இருக்கோம். இங்கே வந்து உலக தமிழர்கள் ஒன்று கூடும் திருவிழா வந்து தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. Cambodia நாட்டினுடைய அங்கோர் தமிழ் சங்கத்தினுடைய செயலாளர் தாமரை சீனிவாசராவ் நம்முடன் இருக்காங்க. அவங்கள்ட்ட ஒரு சில கேள்விகளை முன்வைப்போம். மேடம் வணக்கம். இப்போ உலக தமிழர்கள் எல்லாம் ஒன்று கூடும் வந்து ஒரு விழாவாக Cambodia நாட்டில் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஏன் Cambodia நாட்டில் இந்த ராஜேந்திர சோழனுக்கு விழா வந்து இங்கே எடுக்கிறோம், அதுக்கு என்ன காரணம், அதை பற்றி சொல்லுங்கள்.
இரண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து பல தமிழ் நிகழ்ச்சிகள், உலக பொருளாதார மாநாடுகள், இரண்டு உலக கவிஞர் மாநாடுகள், மேலும் பரதநாட்டிய நிகழ்வுகள் அனைத்தையும் நடை நடத்தி கொண்டு வருகிறோம். இந்த வருடம் வந்து ஆயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து தொடங்கி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ராஜேந்திர சோழனோட ஆயிரமாவது வெற்றி விழா கொண்டாட்ட ஆண்டு இது. நமக்கு தெரியும், நமக்கு தமிழ்நாட்டில் நம்மளுடைய பிரதமரே வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தில் அங்கே வந்து அந்த நீர் நீர் ஊற்றுனது, அப்புறம் நாணயம் வெளியிட்டது போன்ற பல பெருமைமிக்க நிகழ்வுகள் இந்த வருடம் நடந்தது. அதே போலவே நம்மளுடைய அங்கோர் தமிழ்ச்சங்கம் உலக தமிழர்களை அழைத்து பல பேரை நாங்கள் இங்கே வந்து இந்த மாநாட்டை நடத்தி கொண்டு இருக்கிறோம். இதற்கு வந்து பெரும் அளவிலான வந்து ஆதரவு எங்களுக்கு வந்திருக்கு. முக்கியமாக மலேசியா நண்பர்கள், மலேசியா உறவுகள் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து கடாரம் வெற்றி கொண்ட ராஜேந்திர சோழனை வந்து நாங்கள் உங்களோட வந்து சேர்ந்து கொண்டாடுறோன்ட்டு உறவுகளாக வந்து இங்கே சேர்ந்திருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து இந்தியாவிலிருந்தும் நிறைய பேர் வந்திருக்காங்க. நியூசிலாந்து, பிரான்ஸு, பல கண்ட்ரில இருந்து நமக்கு வந்து வாழ்த்து கடிதங்களும் பல நண்பர்களும் இங்கே வந்து சேர்ந்திருக்காங்க. ஒரு நானூறு மேற்பட்ட மக்கள் வந்து இங்கே இந்த விழாவை கூடி நாங்கள் சிறப்பாக செய்துட்டு இருக்கோம் ஐயா.
Cambodia நாட்டில் வந்து இந்த சோழர்களுக்கும் Cambodia நாட்டுக்கும் உள்ள தொடர்பு என்னக்கா?
சோழர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து அந்த சுமத்ரா, ஜாவா, Rajendra cholan வந்து அந்த திருசடை படகுல வந்து மலேசியா வரைக்கும் வந்து கடாரத்தை வெற்றி கொண்ட பிறகு இங்கே கம்போச்சியா நாட்டில் வந்து ஆச்சரியத்தக்க செய்திகள்லாம் இருக்கு. கோயில் அந்த நம்மளுடைய கலை வடிவமாகட்டும், பண்பாட்டு இது எல்லாத்தையுமே அவர் வந்து நெற்மணிகளை கொடுத்து எல்லா இடத்துலையும் விதை விதைத்து விட்டு போனார்ன்றதுதான் ராஜேந்திர சோழனோட பெருமை. போருக்காக மட்டும் செல்லல, அவர் மக்களை ரொம்ப நேசிச்சிருக்காரு, அனைவரையும் விரும்பி இருக்காரு. அந்த மாதிரி நெற்மணிகளை வந்து எல்லா இடத்துலையும் கொடுக்கும்போது இந்த Cambodia நாட்டிலேயே அவர் வந்து அந்த கப்பல்ல வராரு. விஜயா கிங் என்ற விஜய மன்னருக்கு வந்து அவர் வந்து இந்த போர்ல வந்து உதவி புரிஞ்சிருக்காரு. அதற்காக வந்து முதலாம் சூரியவர்மன் வந்து இவருக்கு தங்கத்தேரு பரிசளித்த இது நமக்கு வந்து அந்த ஆதாரபூர்வமான கல்வெட்டு இருக்கிறது. ஆட்சி முறை வந்து ச சோர்வடையும் போது அவங்களுடைய மைத்துனரான சூரியவர்மனோட மைத்துனரான சு சிவ கைவல்யாவோட அவரோட அந்த கோட்பாடு படி நம்ம வந்து இந்த ஆட்சியை அமைச்சா ஆட்சி வந்து சிறப்பா இருக்குன்றது சொல்றது வந்து ஆதாரபூர்வ கல்வெட்டா நமக்கு வந்து இங்க கிடைச்சிருக்கு. இது போன்ற பல தகவல்கள், இது ஒரு சில தகவல் தான். அதனாலே ராஜேந்திர சோழனுக்கு நம்ம வந்து விழா எடுக்கிறது ஒரு ஒரு தமிழரோட கடமையாக நான் நினைச்சு இப்ப நாங்க சொன்ன உடனே வந்து எங்கள் நண்பர்கள் மூலியமா தான் இவ்வளவு பேரும் வந்து ஆதரவு தெரிவித்து இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நிறைவாக ஒரே ஒரு கேள்வி, அதாவது Cambodia நாட்டில் இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு மாநாடு வந்து உலகத் தமிழர்கள் ஒன்று கூடும் விழா நடக்கிற இந்த மாநாட்டில் ஏதாவது சிறப்பு தீர்மானம் எதை நிறைவேற்றிருக்கீங்களா? அதை பற்றி சுருக்கமாக சொல்லுங்கள்.
தீர்மானத்தில் வந்து நாங்கள் என்ன நிறைவேற்றி இருக்கோம்னாக்கா, இந்த மாதிரி வந்து சிலை திறப்பு சிலை திறப்பு வந்து கண்டிப்பாக வைக்கணும். அதுக்கடுத்தது இந்த வணிக தொடர்பு மேம்பாடு இது பண்ணணும். அயலக தொடர்பு வந்து இப்போ தமிழ்நாட்டில் மிக சிறப்பாக செஞ்சுருக்காங்க. மத்திய அரசு வரைக்கும் நமக்கு வந்து மோடி ஐயா வரைக்கும் நமக்கு நடத்தி வந்து இதற்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அது தமிழ்நாட்டுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. நம் மனது நம்ம நம்ம மன்னர் ராஜேந்திர சோழனுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. அது தமிழர்களாகிய நாம் முன் வந்து இதை எல்லாரும் ஒன்று சேர்ந்து இதை ஒரு வெற்றி கொண்டாட்டமாக கொண்டாடுறது மட்டும் இல்லாமல் சோழர்களின் கனவை நீர்நிலை பாதுகாப்பு, முக்கியமான நீர்நிலை பாதுகாப்பை வந்து உறுதி செய்து நீர் மேலாண்மையை காத்து நாட்டையும் காப்பாற்றுவோன்றது இந்த நேரத்தில் நாங்கள் தீர்மானமாக நிறைவேற்றிருக்கோம்.
Cambodia நாட்டினுடைய பாதுகாப்புக்கும் இந்த பகுதியாக கடல் வணிகம் செய்யும் வணிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு உதவியாக இருந்த ராஜேந்திர சோழனுக்கு இந்த Cambodia நாட்டில் இந்த விழா எடுப்பது உலக நாடுகளில் இருந்த பல்வேறு தமிழர்களுக்கும் வரவேற்பை பெற்றுள்ள நிலையில் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வருகை தந்து பிரதமர் மோடி வந்து ராஜேந்திர சோழனுடைய பிறந்தநாள் விழா தென்கிழக்கு ஆசிய நாடுகள் வெற்றி விழா என கொண்டாடியதற்கும் இங்கே இந்த மாநாட்டில் நன்றி தெரிவிக்கப்பட்ட நிலையில் Rajendra cholan மற்றும் ராஜ ராஜராஜ சோழன் ஆகியோர்களுக்கு சிலை அமைக்க வேண்டும் என்பது உலக தமிழர்களின் கோரிக்கையாக இருக்கும் நிலையில் தொடர்ந்து இந்த மாநாடு நாளையும் வந்து வணிக மாநாடாக நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.